ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, சிலரை உனக்கு பிடிக்காது, பார்த்தாலே பிடிக்காது. அவர்கள் தேவையில்லாமல் உன்னிடம் ஏதாவது பேசுவார்கள் என்பதற்காக அவர்களிடம் இருந்து ஒதுங்குவாய். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? நீ ஒதுங்குகிறாய் என்று தெரிந்தே அவர்கள் தேவையில்லாமல் உன்னிடம் வம்புக்கு தான் வருவார்கள். ஒரு பிரச்சனையை தூண்டி விடுவார்கள். மற்றவர்களால் இன்னும் அதிகமான பிரச்சனையை உனக்கு தர வேண்டும் என்று நினைப்பார்கள். சரிதானே? நீ எவ்வளவு ஒதுங்கினாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை, அதாவது யாரை நமக்கு பிடிக்கவில்லையோ அவர்களானவர்கள் நம்மளை எப்பொழுதும் வாழவே விட மாட்டார்கள். அதனால் ஒன்றே ஒன்று செய்யலாம். உனக்கு யாரை பிடிக்கவில்லையோ முதலில் நன்றாக தெரிந்து கொள். உனக்கு யாரை பிடிக்கவில்லையோ அவரை விரோதியாகவும் பார்க்க வேண்டாம், நண்பனாகவும் பார்க்க வேண்டாம். அவன் சிரித்தால் நீயும் சிரித்து விடு. அவன் ஏதாவது கேட்டால் நீயும் அதற்கான பதிலை சொல்லிவிடு. அவ்வளவுதானே தவிர நீ அவனை விரோதியாக பார்க்கும் பொழுது உனக்கு பிடிக்காததை அவனுக்கு முன் நீ காட்டும் பொழுதுதான் இவள் நம்மளை விரோதியாக பார்க்கிறாள், இவளை வாழவே விடக்கூடாது, இவளை நம் எதிரியாக பார்க்க வேண்டும், தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று எதிரில் இருப்பவனுக்கு தோன்றும். அதே நபரை நீ பார்க்கும் பொழுது சிரித்து கொண்டு, நீ அவர்கள் கேட்கும் பொழுது சிரித்து கொண்டு இருந்தாய் என்றால் அவர்களும் எதுவும் செய்ய மாட்டார்கள், உனக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இது ஒரு வழியாக எடுத்துக்கொள், புரிகிறதா? நான் என்ன சொன்னேனோ செய். கெட்டவன் என்று தெரிந்தால் அவனிடம் பேசாமல் இருப்பதை விட அவன் என்னவென்று கேட்டால் என்ன, இதுதான் என்று கேட்டால் இதுதான் அப்படி என்று சொல்லி நகர்ந்து விடு. பகையாவும் காட்டிக்க வேண்டாம், எதிரியாகவும் காட்டிக்க வேண்டாம், நண்பனாகவும் எடுத்துக்க வேண்டாம். நண்பனாக எடுத்தால் நமக்கும் கெட்ட பேர், எதிரியாக எடுத்தால் நம் வாழ்க்கையே அவன் கெடுத்து விடுவான். அதனால் யார் உனக்கு பிடிக்கவில்லையோ நண்பனாகவும் எடுத்துக்கொள்ளாதே, விரோதியாகவும் எடுத்துக்கொள்ளாதே, நடுநிலையாக இருந்துவிடு. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு நாளும் கவலைப்படாதே. இவர்களால் கவலை வருமோ, இவர்களால் பயம் வருமோ, இவர்களால் பிரச்சனை வருமோ, இப்படி எதுவுமே நினைக்காத தங்கமே. யாராலும் எந்த பிரச்சனையும் வராது, புரியுதா? எப்பொழுதும் யாராலும் பிரச்சனை வராது. இந்த வாராகி நம்பி ஒருவன் கையை பிடித்து விட்டான் என்றால் அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எல்லா நாளும் வசந்தமாகத்தான் இருக்கும். இதை புரிந்து கொண்டு அனைவருமே, என்னை நம்பி வந்தவர்கள் அனைவருமே நிம்மதியாக இருங்கள், நிம்மதியாக வேலையை பாருங்கள், நிம்மதியாக எல்லா விஷயங்களையும் செய்யுங்கள். இதற்கு மேல் கவலைப்பட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.